அந்த அரிசியினுடைய அளவு குறைந்தது, மண்ணெண்ணெய் அளவும் குறைந்தது. அந்த சமயத்தில் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் என்ற நிறுவனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு உருவாக்கினார்கள். தமிழ்நாட்டுடைய பல்வேறு இடங்கள்ல அரிசி ஆலைகளும் கிடங்குகளும் அமைக்கப்பட்டன. விவசாயிகளிடம் இருந்து நேரடியாக நெல் கொள்முதல் செய்யப்பட்டது. நியாய விலைக் கடைகள் ஊருக்கு ஊர் திறக்கப்பட்டது. அதன் பிறகு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நிறைவேற்றிய திட்டங்களால் தமிழ்நாட்டில் பசியோடு யாருமே இல்லை என்ற வகையில் அனைவருக்கும் உணவுக்கு உத்தரவாதம் செய்யப்பட்டது. இந்த நோக்கத்தின் அடிப்படையில் பார்த்தால் கூட்டுறவுத்துறையும் திராவிட இயக்கம் தான் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனின் சுயமரியாதையும் பாதுகாத்தது என்று சொல்லலாம். இன்றைக்கு கூட்டுறவுத்துறை முழுக்க கம்ப்யூட்டரைஸ் செய்யப்பட்டுள்ளது, கணினிமயமாக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலே தமிழ்நாடு அளவுக்கு நெட்வொர்க்கும் மாடர்னைஸ்ட் சிஸ்டமும் உள்ள கூட்டுறவுத்துறை வேறு எந்த மாநிலத்திலும் இல்லை என்று நாம் பெருமையாக கூறிக்கொள்ளலாம். கூட்டுறவு என்றாலே ஒற்றுமை என்று அர்த்தம். அந்த வகையில்.